உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு மகர ராசி. மகர ராசியில் பிறந்தவங்க அவங்க 25 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ள அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். எப்பவுமே நாம் ஒரு ராசியில் பிறந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 18 வயசு வரைக்கும் நம்ம அந்த ஸ்கூல் பருவம், அந்த 18 வயசுக்கு அப்புறமாகப்பட்டது காலேஜ் பருவம். அப்போ அந்த காலேஜ் பருவம் வரும்போது நம்மளுக்குள்ள சில ஆசைகள், நல்லா படிக்கணும், பட்டம் வாங்கணும், நல்ல வெளிநாடு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், சம்பாரித்து நல்ல வீடு கட்டணும், நல்ல பங்களா கட்டணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும். நாம் எது எதெல்லாம் நினைக்கிறோமோ நம்ம ஆசைப்படுறத நம்ம சாதிக்கணும், சம்பாதிக்கணும், உருவாக்கணும் அப்படிங்கிற ஆசைகளாகப்பட்டது நம்மளுடைய மனசு நிறைய இருக்கும். இதே இந்த 50 வயசுக்குள்ள நம்மளுக்கு படிப்பு, பட்டம், கல்யாணம், அழகான மனைவி அமையணும், படித்த மனைவி அமையணும், அது போக நாமும் நல்ல வேலையில் இருக்கணும், கல்யாணம் முடிஞ்சு நல்ல குழந்தை பாக்கியம், அதுக்கப்புறமாப்பட்ட நல்ல வீடு வாசல், 4 பேர் நம்மளை மதிக்கிற அளவுக்கு நம்ம நல்லா வாழணும், 4 பேர் நம்மளை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு நம்ம வாழணும், இப்படிங்கிற ஏகப்பட்ட கற்பனைகள் ஆகப்பட்டது நம்மளுக்குள்ள இருக்கும். அந்த கற்பனைகள் எல்லாமே எத்தனை பேர்த்துடைய வாழ்க்கையில அது சிறப்பாக வந்திருக்குது, அதைத்தான் இப்போ நம்ம பார்க்குறோம். நாம இப்போ makara rasi, மகர ராசியில மகர ராசியில உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ உத்திராட நட்சத்திரங்கிறது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அந்த சூரியனுடைய தசையாகப்பட்டது இப்போ 2, 3, 4 பாதங்கள் இருக்கும் உத்திராட நட்சத்திரம். அப்போ பார்க்க போனால் நமக்கு அந்த சூரிய திசையில ஒரு 4 வருஷம் நம்மளுக்கு இருக்கும், நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமாகப்பட்டது சந்திர திசை ஒரு 10 வருஷம், அதுக்கப்புறமாகப்பட்டது செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம், அதுக்கப்புறம் ராகு திசை.
ஒரு 18 வருஷம். அதுக்கப்புறமா ஆகப்பட்டது குரு திசை. அப்போ இந்த தசை வரும்போது நமக்கு இந்த 40 to 50 வயசு வந்துடும் குரு திசை வரும்போது. அதுக்கப்புறமா ஆகப்பட்டது அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய் திசையில பிறந்திருப்பீங்க. அப்போ அந்த செவ்வாய் அந்த அவிட்ட நட்சத்திரங்கிறது 1 2 பாதங்கள் தான். அப்போ அந்த 2 பாதத்துல நமக்கு வந்து இந்த செவ்வாய் திசையில கிடைக்கிற அந்த பீரியட் எப்படின்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் தான் கிடைக்கும். அதுக்கப்புறமா ஆகப்பட்டது ராகு திசை, அதுக்கப்புறமா ஆகப்பட்டது குரு திசை, அதுக்கப்புறமா ஆகப்பட்டது புதன் திசை வரும். மூணாவது பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். நீங்க சந்திர திசையில பிறந்திருப்பீங்க. அந்த சந்திர திசையில அந்த திருவோண திசையில 4 பாதங்களும் மகர ராசியில் இருக்குது. அப்ப அந்த சந்திர திசையில வந்து பார்க்க போனா நம்ம ஏதோ ஒரு பாதத்துல பிறந்திருப்போம். ஒரு ஆவரேஜா ஒரு 4 வருஷம் 5 வருஷம் எடுத்துக்கலாம். சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை. அப்ப இந்த காலகட்டத்தில் குரு திசை வரும். மீறினா வந்து பார்க்க போனா அடுத்து சனி திசை வந்துடும். அப்போ ஆவரேஜா நம்ம குரு திசையை எடுத்துக்கலாம். அப்போ மகர ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது எப்படி இருக்கும்? அப்ப அந்த குரு பகவானாகப்பட்டது அந்த மகர ராசியில பிறந்த அந்த குரு அங்கே நேச்சமாயிருந்தாலும் கண்டிப்பாக உங்களை வாழ வைக்கும், உங்களை எந்த ரூபத்திலையும் கெடுக்காது. ஒரு சிலருக்காகப்பட்டது அந்த இடத்துல சனி ஆட்சியாகவும் இருக்கும். அப்படி ஆட்சியாக இருந்துச்சுன்னா அந்த குரு பகவான் நேச்ச பங்க ராஜ யோகம் அந்த சூழ்நிலைக்கு வந்துடுறாரு. அப்போ வந்து இந்த குரு பகவான் ஆகப்பட்டது முதல் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு படிப்பு இல்லாதவங்களுக்கு படிப்பு கொடுக்கும். கண்டிப்பா படிப்பை, நல்ல படிப்பை கொடுக்கும். அந்த படிப்புல வந்து பார்க்க போனா ஆரம்ப கல்வி முடிச்சு உயர்கல்வியும் அவங்க முடிச்சிருவாங்க. அப்ப அவங்க என்ன ஆசைப்பட்டாங்களோ அந்த படிப்பு படிக்க முடியும். அப்ப எந்த நாட்டுக்கு வேலைக்கு போகணும், எந்த நாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு ஆசை இருக்கும். அது மாதிரி நினைச்சு மாற வெளிநாட்டுக்கும் போற நிறைய பேர் போயிருப்பாங்க. வெளிநாட்டுல வேலையும் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அப்ப அந்த குரு திசையாகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து படிப்பு நல்லபடியாக கொடுத்துரும். ஒரு சிலருக்காகப்பட்டது மகர ராசிங்கிறதுனால உழைப்பு, அந்த உழைப்புனால கண்டிப்பாக நல்லபடியாக மேலே வர்றவுக்கு நல்ல வாய்ப்பு கொடுக்கும். அப்போ வந்து சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு அழுக்கு சட்டையை போட்டுட்டு அந்த தொழிலை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமாகப்பட்டது அந்த தொழிலையே எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த தொழிலுக்கே ஓனராக வந்துடுவாங்க. அப்போ வந்து பார்க்க போனால் மகர ராசியில பிறந்தவங்க தொழிலதிபர்கள் நிறைய பேர் வந்து பார்க்க போனா உழைச்சு உழைப்பால தன்னுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நாம் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய பெரிய செல்வந்தர்கள் இருக்கிறாங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல பட்டம் வாங்கியிருப்பாங்க, ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பாங்க, ஒரு நல்ல ஒரு அந்தஸ்துக்கு வந்திருப்பாங்க. அது போக சொந்த தொழிலுமே சிறப்பா இருப்பாங்க, எந்த ரூபத்திலையும் கெட்டு போக மாட்டாங்க. அப்ப இந்த மகர ராசியில பிறந்தவங்க தன்னுடைய வாழ்க்கையில சாதிக்கணும், சம்பாதிக்கணும், நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து அதிகமா வந்து நல்லது செய்யணும், ஒருத்தருக்கு வந்து உதவி செய்யணும், ஒருத்தர் கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு வந்து பார்க்க போனா உதவி செய்யணும் இப்படிங்கிற எண்ணங்கள் ஜாஸ்தியா இருக்கும். அப்ப இவங்களுக்கு வந்து பார்க்க போனா எவ்வளவு சம்பாதிக்கிறாங்களோ அதே அளவுக்கு வந்து பார்க்க போனா அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், அடுத்தவங்க கஷ்டப்பட்டா அவங்களுக்கு காப்பாற்றணும், அடுத்தவங்களை மேலே தூக்கி விடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த நல்ல எண்ணம் இருக்கிறது நல்ல விஷயம்தான். அதே ஓவரா இருக்கும்போது என்னாகும், கண்டிப்பாக அது ஓவரா இருக்கும்போது அதுவே இவங்களுக்கு வினையாக முடிஞ்சு விடும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்க ஒரு விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப ஜாக்கிரதைங்கிறது என்னன்னா அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது, அடுத்தவங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும்னு நினைக்கிறது, அது வந்து ஒரு அளவா இருந்தா பிரச்சனை இல்லை. அளவுக்கு அதிகமாகும் போது அது நம்மளுக்கே வினையா முடிஞ்சிரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்க கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கையில ஒரு சிறப்பம்சத்துக்கு வந்துருவாங்க. அப்ப மகர ராசியுடைய நட்சத்திரங்களாகப்பட்டது, இப்ப குருவுடைய நட்சத்திரம் எடுத்துட்டீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் 2 3 பாதத்தில் இருக்குது. ரெண்டாம் இடம் மூன்றாம் இடத்துல இருக்குது மகர ராசிக்கு. அப்ப ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். அப்ப தனத்துக்கும் பிரச்சனை இல்லை, உங்களுடைய முயற்சிக்கும் பிரச்சனை இல்லை. அப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளாகப்பட்டது கண்டிப்பாக அது வந்து ஒர்க் அவுட் ஆகி அதன் மூலியமாக நீங்க சம்பாரிச்சு சாதிக்க போறீங்க. அப்ப அந்த முயற்சி ஸ்தானம் பலம் வாங்கிருது. அது போக 7ஆம் இடம் 8ஆம் இடத்துலையும் உங்களுடைய நட்சத்திரமாகப்பட்டது புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. அப்ப அந்த புனர்பூச நட்சத்திரமாகப்பட்டது குரு பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த புனர்பூச நட்சத்திரத்தினால மிதுன ராசியிலையும் கடகராசியிலும் இருக்கிறதுனால எந்த ரூபத்திலையும் உங்களை கீழே விழுவதற்கு விடாது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த புனர்பூச நட்சத்திரமாகப்பட்டது உங்களுக்கு வந்து எதிரிகள்னால பிரச்சனைகள் வராது, கடன் வராது, சத்துருக்கள் வராது, திருமண பாக்கியங்கிறது உங்களுக்கு உருவாகும். அப்ப வந்து பார்க்க போனா உங்களுக்கு வந்து மாங்கல்ய யோகம், மாங்கல்ய பலம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 10 11ஆம் இடத்துல விசாக நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரம். அப்ப 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்ப இந்த லாபஸ்தானத்துக்கு அந்த லாபஸ்தானத்துல உங்களுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க எதை செய்தாலும் 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அப்ப அந்த 10ஆம் இடத்துல நீங்க வந்து எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலை மேன்மையை செஞ்சு அந்த 11ஆம் இடம் என்பது லாபம். அந்த லாபத்துல கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுத்து அதன் மூலியமாக நீங்க முன்னேற்ற பாதையில் வந்து அதன் மூலியமாக சம்பாரிச்சு சாதிச்சு ஒரு படி முன்னுக்கு வந்து வாழ்க்கையில நான் சாதிச்சுட்டேன், நான் சம்பாதிச்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி கண்டிப்பா நல்லா இருக்கும். அப்ப நீங்க வந்து பார்க்க போனா இந்த குருதிசை காலகட்டங்கள்ல உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு படியாவது நீங்க மேலே ஏறுவீங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்க்க போனா எல்லா ரூபத்திலையும் நல்லது நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்றதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வருவீங்க. அதே சமயத்துல இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்துல ஜென்ம ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகள் நடக்குதா செக் பண்ணிக்கோங்க. 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதில் வந்து பார்க்க போனால் கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் கோபால்ஜி. நன்றி, வணக்கம்.